துபாயில, ஜெர்மன்ல காற்று அலையில, இந்த கடல் அலையில கடல் அலையில மின்சாரம் தயாரிச்சு கொண்டிருக்கான். நான் காட்டவா? இது ரொம்ப செலவாகுதா? கடல் அலையில மின்சாரம் தயாரிக்கிறான். காற்றாலையில காற்றா காற்று காற்றால காற்றாடியில மின்சாரம் தயாரிக்கிறான். சூரிய ஒளியில மின்சாரம் தயாரிக்கிறான். அதானி தயாரிக்கிறார் என் ஊர் கமுதியில. மேகமூட்டமே இல்லாத முன்னூத்தி அறுபத்தி அஞ்சு நாள்ல முன்னூ முன்னூறு நாட்களுக்கு மேலாக மேகமூட்டமே மறைவே இல்லாது சூரிய ஒளியை பெற முடியுங்கிறான். போடு, ராஜஸ்தான் பாலைவனம் முழுக்க சோலாரை போடு, தயாரி. உன்னை யார் வேணாம்னா? அந்த சூரிய ஒளி, அந்த தகடை வந்து கழுவுறதுக்கு தண்ணி வேணும், அவ்வளவுதானே? குழாய் மூலம் கொண்டு போ. கடல் நீரை சுத்திகரிச்சு எனக்கு குடிநீரா தர்றோம்ங்கிற விஞ்ஞானிகளை கூப்பிடு. அந்த கடல் நீரை சுத்திகரிச்சு ஓட்ட தகடு கழுவுறதுக்கு, அந்த தகடை கழுவுறதுக்கு தண்ணியை கொடுக்க சொல்லு. அவ்வளவு தூரம் நாங்க அவ்வளவு பியூரா ஒண்ணும் சுத்திகரிக்க வேண்டியது இல்ல. சும்மா அரைகுறையா சுத்திகரிச்சா கூட ஓட கழுவுறதுதான். தண்ணீர்ல தான் கழுவணுமா? காத்து பம்பை வச்சு அடிச்சு காத்து அடிச்சு தூசியை கலைச்சு விட முடியாதா? செய்ய முடியாதா? எந்த மாற்றே இல்லை என்பது போல, அணு உலையை தவிர வேற வாய்ப்பே இல்லை என்பதை போல நம் தலையில் கட்டுவதை எப்படி இருக்கிறது?